அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, உலகமெங்கும் மாநபியினுடைய ஆயிரத்து ஐநூறாவது பிறந்த தின மகிழ்ச்சியில் திளைத்திருக்கின்ற இந்த நேரத்திலே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் அறியாமல் கூட அதை சுன்னத்துக்கு மாற்றமாக செய்து கொண்டிருக்கிறோம். மஸ்ஜிதுகளின் நிர்வாகிகளாக இருப்பவர்கள் கூட, தொப்பி தாடி வைத்திருக்கக்கூடிய அன்பர்கள் கூட சில நேரங்களிலே பொடுபோக்கின் காரணமாக சுன்னத்திற்கு மாற்றமான செயல்களை செய்து விடுகிறோம். நமக்கு தெரிந்து இந்த வீடியோவை கேட்கின்ற அனைவருமே இனி இது போன்ற காரியங்களிலே கவனம் செலுத்த வேண்டும். ஒரு இஸ்லாமியன் அப்படி சுன்னத்திற்கு மாற்றமாக நடந்து கொள்கிறான் என்று சொன்னால் உடனே தடுக்க வேண்டியது, சுன்னத்தை பின்பற்ற சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. உதாரணத்திற்கு வலது பரமாக ஆரம்பிப்பது என்பது மாநபியினுடைய வழமை. அன்பிற்குரியவர்களே, ஃபுதைல் இப்னு சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மஸ்ஜிதுக்கு செல்கிறார்கள். ஒரு தடவை இடதுபுறமாக செருப்பை கழட்டிட்டு உள்ள போயிட்டாங்க. யா சௌர், மாடே என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டார்கள். என்ன நீ சுன்னத்துக்கு மாற்றமாக செய்து விட்டாய் என்று மக்கள் கேட்க, நான் இன்று இந்த மாதிரி இடது காலை கழட்டி விட்டேன் என்று சொன்னார்களாம். மேன்மக்கள் அவர்கள் எவ்வளவு சுன்னத்திற்கு மாற்றத்திலே அவர்கள் முனைப்பு காட்டி இருக்கிறார்கள், பயந்திருக்கிறார்கள். அதே போல்தான் ஃபுதைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு முறை இரவு ஒளி செய்தார்கள். இரண்டு முறை கழுகிவிட்டு தூங்கிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் வந்து, என்ன ஃபுதைலே, இரண்டு முறை கழுவினீரே, மூன்று முறை கழுவுவது கழுவுவதுதானே சுன்னத்து, சுன்னத்துக்கு மாற்றம் செய்து விட்டேரே என்று சொன்ன உடனே அழுது கொண்டு எழுந்து மூன்று முறை கழுவி ஒளி செய்து அன்றைய பகல் முழுவதும் பல ரக்காத்துக்கள் தொழுது அவர் அதற்கு நன்றி செலுத்தினார், அந்த பாவத்திற்கு மன்னிப்பு தேடினார் என்று பார்க்கிறோம். சர்வசாதாரணமாக இஸ்லாத்தினுடைய ஒரு அற்புத அடையாளமாக இருக்கக்கூடிய வலதுகை பழக்கங்கள், வலதுபுறமாக ஆரம்பிப்பது என்பது அதற்கு மாற்றமான ஒரு சூழ்நிலை. இடது கையிலே பிடித்து கொண்டு பானங்களை அருந்துவது உண்மையிலேயே ஒரு முஃமினுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு அது வெறுப்பானதாக இருக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, எனவே வலது புறத்தை கொண்டு ஆரம்பிக்கணும். வலது கையால் பானங்களை அருந்தணும். சாப்பிடும் போது ஒரு கையை கழுகுவது சுன்னத்திற்கு மாற்றமானது. இரண்டு முறை இரண்டு கைகளையும் கழுகணும், ஒரு கையை மட்டும் கழுகக்கூடாது. சாப்பிட சாப்பிடுவதற்கு ஒருத்தர் வந்தாரு. ஒருத்தர் லாரியை ஓட்டிட்டு வந்து ஒரு ஹோட்டல்ல சாப்பிடுறதுக்கு முன்னாடி இறங்கி டயரை தட்டி பார்த்தார். பொதுவாகவே பேருந்தினுடைய டயரை தட்டி பார்க்கிறது வழக்கம் டிரைவர்களுக்கு. அப்படி தட்டி பார்த்துட்டு அப்படியே போய் சாப்பிட உட்கார்ந்துட்டாரு. அந்த சாப்பாட்டை சாப்பிட்ட சிறிது நேரத்திலே வாயில் நுரை தள்ளி அவர் இறந்து விடுகிறார். ஆய்வு செய்ததற்கு பின்புதான் அந்த டயரிலே ஒரு பாம்பு அடிபட்டு செத்து இருந்திருக்கிறது. அவர் கையில அந்த டயரை தட்டிய உடனே அந்த விஷத்தினுடைய அந்த தன்மை கையில் ஏறி சாப்பிடும் போது அவருடைய உடலுக்குள் சென்று அவரை மரணமடைய செய்தது என்று பார்க்கிறோம். ஆக நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே மாநபியினுடைய சுன்னத்துக்களை துச்சமென கருதாமல் அதுதான் உயிரென கருதி அந்நபியு அவுலா பில் முஃமினீன், முஃமின்களுக்கு நபிதான் முன்மாதிரி, நபிதான் முன்னுரிமை. தன்னுடைய உடலை விட, உயிரை விட, பெற்றோரை விட, பிள்ளைகளை விட, அத்துணையையும் விட மாநபியின் மீது நேசமும் மாநபியினுடைய சுன்னத்தையும் பின்பற்ற வேண்டும். எனவே சுன்னத்தை பின்பற்றி ஜன்னத்திற்கு செல்லக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருளட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.